நாமும் தெரிந்து கொள்வோம் விழிப்புணர்வு இயக்க கூட்டத்தில் எது ஜனநாயகம் சிறப்பு சொற்பொழிவு. நாமும் தெரிந்து கொள்வோம் விழிப்புணர்வு இயக்கத்தின் கூட்டம் நெல்லை நகரம் லிட்டில் ஃப்ளவர் மெட்ரிக் பள்ளி கூட்டரங்கில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலை பதிப்பகத்தின் பதிப்பாசிரியரும் கவிஞருமான பாப்பாக்குடி ரா. செல்வமணி கலந்து கொண்டு தலைமை உரை ஆற்றினார். திருநெல்வேலி திருவள்ளுவர் பேரவை அமைப்பாளர் கவிஞர் ஜெயபாலன், சுத்தமல்லி திருவள்ளுவர் கழக தலைவர் சொக்கலிங்கம் ஆகியோர் முன்னிலை உரை ஆற்றினர். கவிஞர் முத்துசாமி அனைவரையும் வரவேற்று பேசினார். லிட்டில் ஃப்ளவர் பள்ளி குடும்பங்களின் தாளாளர் ஆ. மரியசூசை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு எது ஜனநாயகம் என்னும் தலைப்பில் சிறப்பு சொற்பொழிவாற்றினார். மேனாள் உதவி ஆட்சியர் தியாகராஜன் நன்றி கூறினார். நிழல் இலக்கிய தளம் பிரபு நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். கவிஞர்கள் தச்சை மணி, சுப்பையா, கோதைமாறன், முனைவர் சரவணகுமார், நூலகர் அகிலன் முத்துக்குமார், காவல்துறை தளவாய் மாடசாமி, உடையார், பாடகர்கள் இசக்கிராஜா, நயினார் சுப்பிரமணியன், சாத்தான்குளம் மயில், சங்கர் கணேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் உலக ஜனநாயக நாடுகள் குறித்து பொது அறிவு கேள்விகள் கேட்கப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டது.
10 கேள்வி தான் கேட்க போறேன். உங்களுக்கு சிந்திக்க அவகாசம்லாம் தரமாட்டேன். இது ஒரு என்ன சொல்லுவோம்னா ஒரு அதிர்ஷ்டம் மாதிரி. ஒரு 10 பேனாவும் வச்சிருக்கேன். அதனால அந்த பரிசு முடிஞ்ச அப்புறம், ஐயா பேசி முடிஞ்ச அப்புறம் தான் கொடுப்பேன். அதாவது ஜனநாயக நாடுகள் வந்து 165 நாடு இருக்கான். அதுல 42வது இடத்துல நம்ம இந்தியா இருக்கான். ஏற்கனவே 32வது இடத்துல இருந்தது, பின்னோக்கி போய் தான் 42வது இடத்துல இருக்கு. ஜனநாயகங்கிறது உங்களுக்கு பொதுவாக 3 விஷயம் சொல்றாங்க. அரசியல் சுதந்திரம், சட்ட சுதந்திரம், அரசியல் உரிமை அப்படிங்கிற விதத்துல சொல்றாங்க. அதெல்லாம் இருக்கட்டும். அந்த முதல் டாப் 10 இருக்கு பாத்தீங்களா? டாப் 10 நாடு ஜனநாயக, நல்ல சிறந்த ஜனநாயகத்துல டாப் 10 முதல் 10 நாடு இருக்கு. அதுல 10வது இடம் தைவான். என்னோட கேள்வி என்ன, தைவான் நாட்டு கொடியில எந்த கலர், ஏதாவது ஒரு கலர் சொல்லு. 2-3 கலர் கூட இருக்கலாம், ஒரு கலர் சொல்லலாம். யார் சொல்றீங்க? நாட்டு கொடியில என்ன கலர் இருக்கலாம்?
ஆரஞ்சு.
ஒரு ஆள் சொல்லுங்க. ரெண்டாவது பேனா இருக்கு. அடுத்தது நம்முடைய சுவிட்சர்லாந்து நாட்டு கொடி, அதாவது பின்னாடி இருந்து 8வது இடத்துல இருக்கு. அதுல என்ன கலர் இருக்கலாம்? ரெட்டு. யார் சொன்னீங்க? சரி, சரவணகுமாருக்கு பரிசு இருக்கு. அடுத்தது அயர்லாந்து நாடு வந்து 7வது இடத்துல இருக்கு. அது என்ன கலர் இருக்கலாம் அதுல?
மஞ்சள். மஞ்சள்.
சரி, முடிஞ்சு போச்சு. மஞ்சள் கலர் இல்லை, அதனால இந்த இது யாருக்குமே கிடையாது. அடுத்தது டென்மார்க் நாட்டுல கொடி வந்து 6வது இடத்துல இருக்கு. ஜனநாயக நாட்டுல டென்மார்க். நீலம். நீங்க சொன்ன கலர் இதுல இல்ல, சிகப்பும் வெள்ளையும் தான் இருக்கு. வாய்ப்பு முயற்சிக்கு நன்றி. 2 இல்ல சார், ஞாபகம் வச்சுக்கிட்டு. பின்லாந்து நாடு இருக்கு. 5வது கீழேன்னு சொல்லிட்டு வரேன் நான். 5வது ஜனநாயக நாடா பின்லாந்து இருக்கு. அதுல உள்ள கொடியோட கலர் ஏதாவது யாராவது சொல்லுங்க. சும்மா யோகம் தான்.
பச்சை.
பச்சை இல்லை, வேற இன்னொரு வாய்ப்பு, சிகப்பு இல்லை. ஸோ அதில் ப்ளூவும் ஒயிட்டும் தான் இருக்குது. ஸோ இதுவும் கிடையாது. அடுத்தது நாலாவது நாடு வந்து ஸ்வீடன் நாடு. இதில் உள்ள கொடியோட கலர் நீலம். நீங்க சொன்னாலும் சொல்லக்கூடாது, அதனால இது கொஸ்டின் அவுட் ஆயிட்டு. சரி, இன்னொரு கலர் இருக்கு, அது யாராவது சொல்லுங்க. நீலம் போக, நீலம் போக வெள்ளை இல்ல, இல்ல. சரி, ரைட். மஞ்சள் தான் இன்னொரு கலர் வந்து தவறிடுச்சு. அடுத்தது ஐஸ்லாந்து நாடு, மூணாவது இடத்துல இருக்கு ஐஸ்லாந்து. அந்த நாட்டு கொடியில என்ன கலர் இருக்கலாம்? சும்மா சொல்லுங்க, நம்ம என்ன யோசிச்சா சொல்லணும். ஐஸ்லாந்து ஒயிட் இருக்கு, அதுல இடம் பெற்றிருக்கு ஒயிட்டு. ஸோ அதனால அவளுக்கு பரிசு கொடுத்துடலாம். ஐஸ்லாந்து நாட்டு கொடியை பார்த்துக்கிடுங்க, நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எல்லாமே. ஸோ அடுத்தது ரெண்டாவது இடத்துல இருக்கிற வந்து நியூசிலாந்து நாடு. இதுல என்ன கலர் இருக்கலாம்? பச்சை. பச்சை இல்லை. இன்னொரு வாய்ப்பு, ஊதா அதுல இடம் பெற்றிருக்கு. ஸோ அதனால ஐயாவுக்கு ஒரு பேனா கொடுத்துடலாம். ஏன்னா நம்ம கிரிக்கெட் நாடு இதெல்லாம் ஓரளவு நம்ம தெரிஞ்சிருக்கலாம். அடுத்தது முதல் இடத்துல இருக்கிறதுனால மிகச்சிறந்த ஜனநாயக நாடா முதல் உலகத்திலேயே 172 நாடுல முதல் இடத்துல இருக்கிறது வந்து நார்வே நாடு அப்படின்னு சொல்றாங்க. அந்த நார்வே நாடு ரொம்ப அமைதியான வாழ்க்கைக்கு எந்த நாடெல்லாம் உத்தரவாதம் தருதோ அதுதான் மிகச்சிறந்த ஜனநாயக நாடு இல்லையா? நம்ம பதட்டத்தோடயே வாழ்ந்துகிட்டு இருக்க கூடாது. இப்போ இந்த நம்ம லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூலுக்குள்ள வந்துட்டோம், நம்ம இயற்கையிலே ஒரு அமைதி குடிகொண்டிருது, சந்தோஷம் இருக்கு, அப்பாடி நிம்மதியா இருக்கலாம்யா. வேற இடத்துக்கு போனா ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும், நம்ம வெளியே வரட்டிடுவாங்களோ இல்லாட்டி அந்த மாதிரி இருக்கும். உங்க ஐயா இருக்கிறதே நமக்கு கவலையே இல்லை, எவ்வளவு நேரம்னாலும் இங்க இருக்கலாம். அடுத்த வாரம் வேற நம்முடைய மாடசாமி அவருடைய நூல் வெளியீட்டு விழா இருக்கு, அதுக்கு எல்லாரையும் அன்போடு அழைச்சிருக்கேன். ஆமா, நார்வே நாடு அதை இப்படி இப்படின்ட்டானே யாரோ பார்த்துருப்பாங்களோ. நார்வே நாட்டு கொடியில நான் தம்பிக்கு சொல்லிடலாம், சிகப்பு இடம் பெற்றிருக்கு. இது ஒரு சும்மா நான் ஒரு ஃபன்னா தான் இந்த கேள்வியை கேட்டிருக்கேன். ஜனநாயகத்தை பத்தி ஐயா மிக சிறப்பா பேசுவாங்க.
மாலை வணக்கம். மிக அருமையான ஒரு போட்டி என்ன? ஆனால் இது காமன் இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, ரெட்டு வந்து ஏறக்குறைய நிறைய கொடிகள் இருக்குது. ரெட்டும் ஒயிட்டும் இல்லையா? ரெட்டு வந்து ரெட்டை ஓரளவு சொல்லிட்டா அடிச்சு வந்துடலாம், ப்ரைஸ் வாங்கிடலாம் இல்லையா?
அதான் யோகம்.
ஆமாம், ரெட்டை சொல்லிட்டோம்னா ப்ரைஸ் வந்துடும். ஏறக்குறைய இந்த 10 நாடுகளில் வந்து அதிகமான கொடிகளில் அதிகமான இருக்கிறது ரெட்டு தான் இல்லையா? அந்த 10 நாடுகளும் மிக சிறிய நாடுகள் இல்லையா? The European countries, Finland, Sweden, Norway, Denmark, Switzerland இல்லையா, அயர்லாந்து, ஐஸ்லாண்ட். ஐஸ்லாண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்சம் பேர் இருப்பாங்களே தெரியும் இல்லையா? இப்போ ஃபின்லாண்ட்லாம் பார்த்தா 55 லட்சம் தான் ஃபின்லாண்ட்.
ஸ்கூல்ல.
நார்வே, ஸ்வீடன், ஐஸ்லாண்டு இதெல்லாம் ஸ்மாலஸ்ட் கண்ட்ரிஸ் இல்லையா?
ஆமா. ஆமா.
ரொம்ப smallest, the smallest country in the world, democratic country எதுன்னா
இங்க காலம்பறையே கொண்டு வருவாங்க.
Vatican, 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 where Pope is living. அது வந்து ஸ்மாலஸ்ட் கண்ட்ரி. நம்ம இந்த திருநெல்வேலி அளவு தான் இருக்கும். இந்த நெல்லையப்பர் கோயில் சுற்றி வந்தோம்னா இந்த அளவு தான் இருக்கும். Smallest country. Vatican is a country where Pope lives. அது அந்த காலத்துலேருந்தே வந்து போப்புக்கு உடைய அதிகாரங்கள், அவர் வந்து எல்லா நாட்டுக்கும் போகக்கூடியவர், அந்த ஒரு கிங் மாதிரி அவரை வந்து ரிசீவ் பண்ணணுங்கிறதுக்காகவே அது ஒரு கண்ட்ரியாகவே ஆக்கி கொடுத்தாங்க. அந்த ஒரு கண்ட்ரியை தான் யாரும் தொடவும் முடியாது இல்லையா? அந்த அளவுக்கு the largest democracy in the world வந்து என்னது? இந்தியா. லார்ஜஸ்ட் டெமோக்ரஸி, அதாவது இவ்வளவு கோடி மக்கள் உள்ள ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி வந்து இப்போ சைனா வந்து மக்கள் தொகை நம்மளோட கொஞ்சம் கூட கொஞ்சம் குறைவு இருக்கலாம். ஆனால் it is not a democratic country இல்லையா? அது ஒன் பார்ட்டி ரூல் தான் இல்லையா? கம்யூனிஸ்ட் மட்டும் தான் ரூல் பண்ணும், ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் கிடையாது இல்லையா? அந்த மாதிரி எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் கிடையாது. அப்போ இந்த லார்ஜஸ்ட் டெமோக்ரஸி இந்த வேர்ல்டு வந்து இந்தியா தான். அதனால தான் இந்தியாவுக்கு ஒரு பெருமை. இந்தியா வந்து எல்லோரும் மதிக்கிறாங்கன்னா வந்து இது வந்து ஒரு லார்ஜஸ்ட் டெமோக்ரஸி.